தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ள சேதங்களை பார்வையிடுவதற்காக தெலங்கானா மாநில ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் விமானம் மூலம் தூத்துக்குடிக்கு வந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தென் மாவட்டத்திற்கு எப்போதுமே மகிழ்ச்சியான தருணத்தில்தான் வருவேன். ஆனால் இன்று சோகமான மனநிலையில் வந்துள்ளேன். தென் மாவட்டங்களில் பல இடங்களில் கடந்த 16ஆம் தேதியே மழை ஆரம்பம் ஆகிவிட்டது. சென்னையில் சமீபத்தில் கனமழை பெய்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. அதை அனுபவமாகக் கொண்டும் தென்மாவட்ட மழை எச்சரிக்கையை கருத்தில் கொண்டும் சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளப்பட்டு இருக்க வேண்டும். ஒடிஷா மாடல் டிசாஸ்டர் மேனேஜ்மென்ட் என அறிவித்தார்கள். ஆனால் இங்குள்ள திராவிட மாடல் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமலும், கனமழை பாதிப்பினை சமாளிக்க முடியாமலும் திண்டாடும் மாடலாக மாறிவிட்டது. மத்திய அரசை குறை கூறுவது விட்டுவிட்டு மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதை முதல்வர் கூற வேண்டும். மக்கள் இந்த வெள்ளத்தில் தங்களது வாழ்க்கையை இணைந்து இருக்கக்கூடிய சூழலில் முதலமைச்சர் இந்த மாவட்டத்தில் செலவழித்த நேரம் எவ்வளவு? முதலமைச்சர் இங்கே எத்தனை மணி நேரம் செலவழித்தார்? சென்னை கனமழை பாதிப்பின் போது மீட்புப் பணிகள், நிவாரணம் வழங்கலில் காட்டிய அக்கறை, வேகத்தை இங்கு காட்டவில்லை. தென் மாவட்ட மக்களை மாற்றாந்தாய் மனப்பமையுடன் தமிழக அரசு நடத்துகிறது என்றார். இந்நிலையில் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனின் விமர்சனத்துக்கு பதிலளித்துள்ள அமைச்சர் சேகர்பாபு, ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர் பணியை மட்டும் பார்த்தால் போதும், பாஜகவின் செய்தி தொடர்பாளராக செயல்பட வேண்டாம். தமிழகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடுவதுதான் அவரது எதிர்கால திட்டம். ஏற்கெனவே தமிழக மக்கள் அவருக்கு தோல்வியை பரிசாக கொடுத்தனர். அதனால் மீண்டும் தோல்வியைதான் கொடுப்பார்கள் என்று தெரிவித்தார். அதேபோல மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் பேசுகையில், மத்திய அரசுடன் இணக்கமாக செயல்பட்டால்தான் தமிழக அரசுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எந்த இயற்கை பேரிடர் என்றாலும் சேவை மனப்பான்மையுடன் பாஜகவும் RSS அமைப்பும் எப்போதும் முன் நிற்கும் என்று கூறினார். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பதிவில், பண்பாட்டு ரீதியாக ஒடுக்கப்பட்டு, அடையாளங்கள் சிதைக்கப்பட்ட தமிழினத்தின் சுயமரியாதையை தட்டியெழுப்பியவா பெரியார், சமத்துவ நெறியே தமிழா பெரி என பகுத்தறிவு பாதையில் நம்மையெல்லாம் நடைபோடச் செய்த அவரது புகழை போற்றுவோம். வீடுகொண்டு எழுந்த நாம் ஒருபோதும் வீழமாட்டோம் எனச் சூளுரைத்து வீணாகளை வீழ்த்துவோம் என்று தெரிவித்துள்ளார்.